Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம சீதா வந்து பாஸ் பண்ணதை நினச்சி மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அழுதுட்டு இருக்காங்க. முத்துவை கட்டி பிடிச்சி அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா சீதா வந்து மாமா அக்காவை கூப்பிட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னோடனே ரெண்டு பேரும் சரி வரேன்னு பிளான் பண்ணி இப்போ போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னன்னாக்கா மீனா வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போகலாம், சீதா பாஸ் பண்ண விஷயத்தையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒடியாந்து வந்து அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க. அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. அடுத்து வந்து விஜயா கிட்ட சொல்லணும். விஜயா எப்போதுமே மீனா குடும்பத்தை கேவலமாக தானே பார்ப்பாங்க. அவங்க வந்து இது சாதாரண விஷயமா எடுத்துக்கிட்டு ஆமாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்ருதியும் ரவியும் என்னன்னாக்கா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆல்ரெடி ரவி வந்து ஃப்ரெண்டு சீதாவுக்கு, அதனால் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ரவி இன்றைக்கி வந்து மீனாவுக்கு வந்து சமையலுக்கு லீவ் விட்டுரு, இன்றைக்கி சீதா வந்து பாஸ் பண்ணதை கொண்டாடுறதுக்கு நீ தான் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் பிரியாணி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வாட்சி வாங்கி கொடுக்கலாம் கிஃப்ட்டு நம்ம சீதாவுக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே விஜயா வந்து இதெல்லாம் தேவையாமா, இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு டிகிரி வாங்கினதுக்கு வாட்சியெல்லாம் வாங்கி தர போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை திட்டுறாரு, நீ ஒன்றால் முடியலன்னா நீ கம்முன்னு அமைதியாக இரு, அவங்க காசில் அவங்க வாங்கி கொடுக்குறாங்க, உனக்கு என்ன இதெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து ஆனால் வாழ்த்து சொல்கிறாங்க. மனோஜ் வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் சாதாரண விஷயம், இப்போல்லாம் டிகிரி வாங்குறதெல்லாம் நானும் தான் வாங்கியிருக்கேன் 2-3 டிகிரி அப்படிங்கிறாரு. இதோட முடிஞ்சிச்சா. இப்போ மீனாவோட அம்மா கால் பண்ணுறாங்க, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நீங்கள் அங்கே வந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே மீனாவும் முத்தும் அங்கே போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே அங்கே 20-30 பேர் நிற்கிறாங்க. எல்லாம் பூ கட்டுறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இந்த சீதாவோட ஃப்ரெண்டு, மீனாவோட ஃப்ரெண்டு, அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா, ஹவுஸ் ஓனர் எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. கோயில் வாசலில் நின்று சீதாவை பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா கோட்டு வேறு, அந்த டிகிரி வாங்குறப்ப கோட்டு போட்டிருப்பாங்களா, கருப்பு கோட்டு, அந்த கோட்டு வேறு வாடகைக்கு எடுத்தாந்துருக்காங்க 2 பேர். அதை சீதாவை போட சொல்லி எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. டிசைன் டிசைனாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இப்போ சீதா வந்து அவங்க அப்பாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாங்க, அவங்க அப்பா வச்சுருந்தாருல அந்த கரும்பு மிஷின் அங்கே தானே கிடக்கு, அந்த மிஷின்கிட்ட போய் நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த கரும்பு மிஷினை பக்கத்தில் வச்சு நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க அவங்க அப்பா ஞாபகமாக. அதுக்கப்புறம் நம்ம சீதாவும் நம்ம மீனாவும் அவங்க வீட்டுக்காரரும் அங்கே போகிறாங்க, முத்துவும். போனோடனே சீதாவை பார்த்து முத்துவும் வாழ்த்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீ வந்து படிக்கிறான் தான் இன்னும் படி சீதா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் வேணாம் மாமா, நான் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க வேலை பார்த்துட்டு, நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா மீனா சொல்கிறாங்க, சத்யா கிட்ட சொல்கிறாங்க, அவங்க தம்பிக்கிட்ட, நீனும் சீதா மாதிரி படித்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு முத்து சொல்கிறாரு, மீனா தேவையில்லாமல் ஆசைப்படாத, அதுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு அது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. உடனே சத்யாவுக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்தோடனே அதுக்கப்புறம் முத்து வந்து அந்த இடத்துல இல்லை கிளம்பிடுறாரு. ஃபோட்டோ எடுக்கிறாங்க எல்லோரும். அதுக்கப்புறம் கிளம்பிடுறாங்க. மீனா வந்துட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நீ பொறுமையாக வீட்டுக்கு போன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சத்யா வந்து மீனா கிட்ட கோவப்படுறாரு, உன் வீட்டுக்காரர் என்ன துமுறா, என்ன எதுக்கு கலாய்க்கிறாரு அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு மீனா சொல்கிறாங்க, உன் நல்லத்துக்கு தானே சொல்கிறாரு, நீ தானே தேவையில்லாமல் கண்டவங்க கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு உன் படிப்பை வீணாக்கிக்கிட்டு இருக்க அப்படி சொன்னோன்னே, சரி சரி சண்டை போட்டுக்காதீங்க வாங்க சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா வந்து அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க கோயிலுக்குள்ளார. அதுக்கப்புறம் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம மனோஜும் நம்ம ரோகிணியும் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டெய்லி கணக்கு பார்க்கும்போது அதில் டெய்லி அமௌண்ட்டில் வருமானத்தில் 2000 ரூபா 2000 ரூபா குறையுது. குறையுதுன்னொன்னே என்ன மனோஜ் 2000 ரூபா 2000 ரூபா குறையுதே அப்படின்னோடனே, நான் அதை லஞ்சு சாப்பிட எடுத்துக்கிறேன் அப்படின்னோடனே, என்னது 2000 ரூபா எடுத்துக்கிறியா அப்படின்னோடனே, ஆமாம் நான் சாதாரண பிஸ்னஸ் மேனா, இது நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் சாதாரண ஆளா, ஒரு பெரிய ஹோட்டலில் தான் போய் நான் லஞ்சு சாப்பிட முடியும், அதுக்கு 2000 ரூபா செலவாயிடுது அப்படின்னோடனே, அப்போ 30,000 உனக்கு மாதத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இது கூட நான் செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோதெல்லாம் செலவு பண்ணாத, இதெல்லாம் ஓவரு, 30,000 செலவு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக செலவு பண்ணு அப்படின்னு சொல்லி ரோஹிணி பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பேங்க்லேருந்து வராரு. பேங்க்லேருந்து வந்து என்ன சொல்கிறாரு, இதை மாதிரி வந்துட்டு மனோஜ் யார் அப்படின்னோடனே நான் தான் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு வந்துட்டு உங்களுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னோடனே, நான் கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணலையே அப்படின்னோடனே, நீங்கள் அப்ளை பண்ணல நாங்களாவே தான் கொடுக்குறோம் அப்படி சொன்னோடனே, அப்படியா அப்படின்னு சந்தோஷப்படுறேன். இதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல, உங்களுக்கு கிரெடிட் கார்டு ஆல்ரெடி சாங்ஷன் ஆகிடுச்சு, நீங்கள் சைன் பண்ணி வாங்கினா போதும், இது பிளாட்டினம் கார்டு, இது வந்து 10 லட்சம் வரைக்கும் லிமிட், இது நீங்கள் 10 லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே மனோஜுக்கும் ரோகிணிக்கும் அப்படியே ஆன்னு வாயை பொளக்குறாங்க. இப்போ இதோட இருக்கா. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிச்சிருக்காங்க. இதோட இன்றைக்கி கதையை முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னான்னு கேட்டிங்கன்னா நம்ம வித்யாவை கூப்பிட்டுக்கிட்டு ரோகிணி வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஆல்ரெடி குழந்த வந்து கன்சீவ் ஆகாமல் இருக்கமேன்னு சொல்லிட்டு செக் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல ரோகிணி, அதுக்கு தான் போயிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம சீதா வந்திருக்காங்க. சீதா வந்து உட்காந்துருக்குறாங்க. அங்கே எதுக்கு வந்திருக்காங்கங்கிறது தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிட்டு நிற்கிறாங்க. சீதாவை கவனிக்காமல் பேசிட்டு நிற்கிறாங்க. அப்போ வந்து இப்போ எதுக்குடி ஹாஸ்பிட்டல்லாம் வந்து செக் பண்ண போகிற அப்படின்னு வித்யா கேட்குறாங்க ரோகிணிகிட்ட. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, இல்லடி மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னமும் கன்சீவ் ஆகலை, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா என்னன்னு தெரில, அதுக்கு தாண்டி பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, உனக்கு என்னடி பிரச்சனை இருக்க போகுது, நீ ஆல்ரெடி குழந்த பெற்றவ தானே, உனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யா கேட்குறாங்க ரோகிணிகிட்ட. அதை வந்து நம்ம சீதா வந்து காதில் வாங்குறாங்க. காதில் வாங்கிக்கிட்டு உடனே மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் எங்கே தெரியுமா இருக்கேன், இது மாதிரி நான் இந்த ஹாஸ்பிட்டல் வந்தேன், அந்த இடத்துல வந்து ரோஹிணியும் வித்யாவும் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. நாளைக்கு தான் தெரியும் அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டுட்டு இவங்க கால் பண்ணாங்களா, இல்லை ரோஹிணியும் வித்யாவும் பார்த்ததை மட்டும்தான் அவங்க கால் பண்ணுறாங்களாங்கிறது நாளைக்கு தான் தெரியும். இன்றைக்கி இதோடு இருக்குது சிறகடிக்க ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.